வணக்கம். அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி தம்பிராசா செல்வராணி. இன்று வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினால் 25ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த உணவு தவிர்ப்பு போராட்டமானது வடக்கில் 5 மாவட்டங்களும் செம்மணி மனித புதைகுழியில் 25ஆம் தேதி இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தை ஆரம்பித்தார்கள். 27ஆம் தேதி அம்பாறை மாவட்டம் திருக்கோயில் மத்திய சந்தைக்கு முன்பாக அம்பாறை மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டம், திருகோணமலை மாவட்டம் 3 மாவட்டங்களும் கிழக்கில் இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தை ஆரம்பித்துள்ளோம். இப்போராட்டமானது செம்மணி மனித புதைகுழிக்கு, சிந்துபாத் செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி வேண்டியும், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான சர்வதேச விசாரணை வேண்டியும், உள்ளக போரினால் உள்நாட்டு போரினால் அழித்த எங்களது இனம் தமிழினம் 1,47,679 பேர் இறுதி யுத்தத்தின் போது அழிக்கப்பட்டு, அதைவிட ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாகாணத்திலும் அழிக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வேண்டியும் இந்த போராட்டத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். இப்போராட்டமானது 17 வருட காலமாக வலிந்து காணாமலாக்கப்பட்ட எங்களது உறவுகளுக்கு நீதி வேண்டும் என்று நாங்கள் பலவாறு பலமுறை வெயில் மழை புழுதி பாராமல் ஒவ்வொரு இடமாக இன்று எங்களது உறவுகளை தேடி அலைந்து கண்ணீரும் கம்பளையுமாக திரிந்து கொண்டிருக்கின்றோம். இப்போராட்டத்தில் எங்களுடன் இருந்து தங்களது பிள்ளைகள் வரும் வரும் என்று ஏங்கி இன்று 350க்கு உட்பட்ட தாய்மார்களை நாங்கள் இழந்து நிற்கின்றோம். இந்த தாய்மார்கள் ஒவ்வொரு தாயும் தான் இறக்கும் தருணத்திலும் நான் எனது காதால் கேட்டிருக்கின்றேன், என்னை தோளில் வைத்து தூக்கிச் செல்ல எனது மகன் வருவானா என்ற ஒரு கேள்வி நிலை. அடுத்தது, எனது அம்மா இறக்கப் போகின்றார், எனது அம்மாவை இறுதி மூச்சாக நீ ஒரு என்னுடன் கதைக்கப் போகிறாராம், நீ கேளு என்ற எத்தனையோ தாய்மார்களின் ஒலிகள் இன்னும் எங்கள் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. எனக்கு மட்டுமல்ல, 8 மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் தலைவிகளுக்கும் இதே நிலைமைதான். நாங்களும் மனதில் நிறைய எனது கணவன் காணாமாக்கப்பட்ட சுமையுடன் ஒவ்வொரு தாயின் வலிகளையும் சுமைகளையும் சுமந்து கொண்டுதான் நாங்கள் இன்று போராட்டத்தில் இருக்கின்றோம். இன்று இந்த இலங்கை அரசிடம் பலவாறு நாங்கள் கேட்டு நின்று பல முறை ஒவ்வொரு ஜனாதிபதியும் மாறி மாறி இந்த நாட்டுக்கு வந்த பிற்பாடும் நாங்களும் எங்களது பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார்கள் என்று கேட்டு அழுத்து இன்று அவர்கள் உள்ளக பொறுமுறைகள் எங்களை தள்ள பார்த்தார்கள். நாங்கள் அதுக்குள் செல்லாமல் இன்று சர்வதேச பொறிமுறையை நாடி 2018ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை எங்களது வழிகளையும் எங்களது ஒவ்வொரு மாவட்ட உறவுகளின் கதைகளை நாங்கள் இன்று ஐநா முன்றலில் எங்களது 8 மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் கூறி வருகின்றோம். இன்று இந்த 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 நடக்கும் இந்த போராட்டமும் அதே எங்களது உறவுகளுக்கான நீதி வேண்டிய போராட்டம். அந்த போராட்டத்தில் நாங்கள் என்று கேட்டு நிற்கின்றோம். இந்த போராட்டம் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட உறவுகளாய் எங்களுக்கு மட்டும் அல்ல, இந்த போராட்டம் ஒட்டுமொத்த தமிழனுக்குரிய போராட்டம். இன்று நான் எனது பிள்ளையை தொலைத்துவிட்டு வீதியில் நிற்பது போல் மற்றவர்கள் தொலைத்துவிட்டு நிற்க கூடாது என்பதற்கான போராட்டம். இந்த போராட்டத்தில் அனைவரும் வந்து தோள் கொடுத்து இன்று நடக்கும் இந்த 60வது தொடரில் எங்களுக்கான நீதியை பெற்றுத்தர நீங்களும் எங்களுடன் வந்து சேர்ந்து இந்த போராட்டத்தை வெற்றி பெற வையுங்கள் என்று கேட்டு நிற்கின்றேன். நன்றி, வணக்கம்.